ரிஷி, karur மக்களோட அழுகை குரல் தான் இப்போ எல்லா சேனல்லையும் போயிட்டு இருக்கு. லைக் இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஆக்சிடென்ட் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நடந்திருக்க கூடாது, தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். பட் மக்களோட ஒரு ஒரு அறியாமை செயல் அப்படின்னு தான் இதை சொல்ல முடியும். இது கண்டிப்பா லைக் இது எங்க தவறு நடந்திருக்கும்? லைக் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல தவறு நடந்திருக்குமா, இல்ல மக்கள் இத ஒரு புரியாமையினால இது வந்த விஷயம் அப்படின்றது நம்மளால விவரிக்கவே முடியல. ரொம்ப நம்ம சேனல்ஸ் பார்க்கவே முடியல. அந்த ரொம்ப வருத்தமா இருக்கு.
லுக் பாலா, இது வந்து இந்த சுச்சுவேஷன்ல வந்து நமக்கு யாரையும் பிளேம் பண்ணிட்டு எந்த ஒரு சொல்யூஷனும் கிடைக்க போறது இல்லை. கண்டிப்பா இதுல வந்து டிஃப்ரெண்ட் பிளேம் கேம் இருக்கும். கண்டிப்பா இவங்க இவங்கள பிளேம் பண்ணுவாங்க, அவங்க இவங்கள பிளேம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பிளேம் கேம் இருக்கும். பட் இந்த சுச்சுவேஷன்ல யார் அஃபெக்ட் ஆனாங்க பார்த்தீங்கன்னா புவர் பீப்புள், ரொம்ப பாவப்பட்ட மக்கள், பாவப்பட்ட மக்களுடைய குழந்தைங்க, பெண்கள்.
கண்டிப்பா.
லுக், இதுல மக்கள் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், ரொம்ப இம்பார்ட்டண்டா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, லுக், இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடக்கும்போது வீட்டுல குழந்தைகளை கூட்டிகிட்டே போகாதீங்க. தயவு செய்து குழந்தைகளை கூட்டிகிட்டே போகாதீங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. இதுதான் ஒரு சொல்யூஷன் எடுத்துக்கோங்க, ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டம் கூடுதா, குழந்தைகளை கூட்டிகிட்டே போகாதீங்க. இது ஃபர்ஸ்ட் விஷயம். Then second விஷயம் வந்து
குழந்தைகள் மட்டும் கிடையாது, குழந்தைகள் மட்டும் கிடையாது, ஈவன் ஒரு ஒரு 50-60s cross பண்றவங்களும் இந்த மாதிரி ஒரு கிரௌடட் பிளேஸ்ல வந்து அவாய்ட் பண்றது நல்லது.
போகாதீங்க. எஸ், அண்ட் அதே மாதிரி வந்து சின்ன பையன் இருக்கான்னா, ஒரு 8 வயசு பையன், 10 வயசு பையன், 12 வயசு பையன், சின்ன பொண்களை வந்து தயவு செய்து வீட்டுல இருந்து பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணாதீங்க. பேரண்ட்ஸை வந்து எவ்வளவு தூரத்துக்கு கிரேசி ஃபேனா இருந்தா கூட அந்த கூட்டத்துக்குள்ளாடி நீங்க சிக்கிட்டீங்கன்னா என்ன பண்றதுன்னே நமக்கு தெரியாது. We don't know. Look, இங்க இருந்துட்டு எனக்கும் தெரியாது, உனக்கும் தெரியும். We don't know இல்லையா? இந்த மாதிரி ஸ்டாம்பேட்ல நம்ம இருந்தாலும் நம்மளாலே வந்து சேம் இஷ்யூ தான் ஃபேஸ் பண்ணோம். நமக்கு நம்மளையும் தாண்டி நடக்கக்கூடிய விஷயம் தான் இந்த மாதிரிப்பட்ட ஸ்டாம்பேட். ஸோ மூச்சு திணறல் வரும், திடீர்னு வந்து நம்மளை யாரை மிதிச்சுட்டு போவாங்க, என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வராமல் இருக்கிறது தான் ஒரே ஆப்ஷன். ஸோ தயவு செய்து நீங்க விஜய் ஃபேன்ஸா இருந்தாலும் சரிதான், விஜய் ஃபேன்ஸ் இல்லாம இருந்தாலும் சரிதான், பொதுமக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டம் கூடுதா தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் ஒரு காமன் திங்கிங் தான். இந்த திங்கிங் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாலே மிகப்பெரிய கூட்டத்துல நீங்க எஸ்கேப் ஆயிருவீங்க. குழந்தைகளை தயவு செய்து கொண்டு போகாதீங்க. இந்த கூட்டத்துல விஜய் ஃபேன்ஸ் கூட்டத்துல விஜய்க்கு பக்கத்திலே ஒரு அப்பா வந்து குழந்தைய வச்சு நிக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு ஷாக்கிங்கா இருக்கு.
ஆமா, அது ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு விஷயம்.
யா, எவ்வளவு ஷாக்கிங்கா இருக்கு. இதெல்லாம் ஒரு காமன் சென்ஸ், ஒரு சிம்பிள் காமன் சென்ஸ். இந்த குழந்தைய வந்து விஜய்க்கு பக்கத்துல வச்சு கூட்டிட்டு போய் அந்த குழந்தைக்கு என்ன கிடைக்குது, என்ன கிடைக்க போகுது, இதுல என்ன ஹாப்பினஸ் கிடைக்க போகுது? இப்ப அந்த குழந்தை வந்து உயிரோட இல்லை, யோசிச்சு பாருங்க.
ஸோ நம்ம தான் இழக்கிறோம், மக்கள் தான் இழக்கிறாங்க, மக்கள் தான் இழந்து போறாங்க. ஸோ தயவு செய்து இதை புரிஞ்சுக்கோங்க. அதான் என்னோட திங்கிங். ஓகே, நாளைக்கு வந்து போலீஸை பிளேம் பண்ணலாம், நிர்வாகத்தை பிளேம் பண்ணலாம், டிஎம்கே பிளேம் பண்ணலாம், விஜயை பிளேம் பண்ணலாம்.
சி ஒரு
அவங்கள பிளேம் பண்ணி என்ன சொல்யூஷன் கிடைக்க போகுது? யாரு இதுல வந்து இழந்திருக்காங்க? பொதுமக்கள், பொதுமக்களுடைய குழந்தைகள், பெண்கள், இவங்க தான் அவங்க உயிரை இழந்திருக்காங்க. ஸோ ஒரு சிவிக் சென்ஸ், ஒரு காமன் சென்ஸை யூஸ் பண்ணி தயவு செய்து இனிமேலாவது இந்த ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்டெப்பை எடுங்க. தயவு செய்து மிகப்பெரிய கூட்டத்தை எல்லாம் தயவு செய்து அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா இப்போ இது வந்து அந்த ஊர் மக்கள்னு மட்டும் சொல்ல முடியாது. இது பல ஊர்கள்ல இருந்து மக்கள் வந்து ஒரு நேரோவான ரோட்ல வந்து கிரௌடட் ஆகுறாங்க. ஸோ இதுல எங்க எக்ஸிட் இருக்கு, எங்க என்ட்ரி இருக்கு, எவ்வளவு ஸ்பேஸ் இருக்கு அப்படின்றது அந்த லோக்கலைட்ஸுக்கு தெரியுமே தவிர வெளியூர்ல இருந்து வர மக்களுக்கு வந்து தெரியாது. பிளஸ் வந்து இந்த ஸ்டாம்பர்ட்ஸ் எல்லாம் நடக்கிறதுக்கு வந்து ஒரு காமனான காசு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து சுச்சுவேஷன் ரொம்ப பேனிக் ஆகுறது. மேபி ஒரு சவுண்ட் இருக்கலாம், இல்ல ஒரு புஷ் இருக்கலாம். ஏன்னா ஒருத்தரை புஷ் பண்ணாலே போதும், ஒரு 100 பேர் கடகடான்னு விழுந்துருவாங்க.
நமக்கு
அண்ட் செகண்ட் பார்த்தோம்னா ஓவர் எக்ஸைட்மெண்ட். அந்த விஷயம் தான் எனக்கு இங்க நடந்திருக்குமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா ஃபேன் பேஸ், ஃபேனு விஜயை பார்க்கணும் அப்படின்ற பேர்ல வந்து சின்ன குழந்தைங்க, அப்புறம் வந்து பெண்கள், ஈவன் வயசானவங்க கூட அதுல இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஓவர் எக்ஸைட்மெண்ட்ல அங்க மேபி கொஞ்சம் ஏஜ்டா இருக்கிறவங்க, மெச்சூர்டா இருக்கிறவங்க பிஹேவ் பண்ற தன்மை வேற. பட் எல்லாரும் அதே மாதிரி பிஹேவ் பண்ண அவசியம் கிடையாது. திடீர்னு விஜயை பார்ப்போம் அப்படிங்கிற சந்தோஷத்துல ஒரு 4 பேர் குதிச்சாங்க வை, அந்த இடத்துல வந்து கண்டிப்பா வந்து 40 பேர் கீழே விழதான் செய்யும்.
பட் நான் என்ன கேட்கிறேன் பாலாட்டா வந்து இவ்வளோ கிரேசியான ஃபேன்ஸ் இருக்காங்க. நம்ம ஆல்ரெடி வந்து இந்த ஃபேன்ஸோடைய அன்மெச்சூரிட்டி தனத்தை வந்து நம்ம நிறைய பேசியிருக்கோம், சோசியல் மீடியால பேசியிருக்கோம். இந்த ஃபேன்ஸ், இந்த பெண்கள், இந்த குழந்தைகள், குழந்தைகளோட பேரண்ட்ஸ் வந்து எப்ப ரியலைஸ் பண்ண போறாங்க இந்த விஷயத்த? ஆர் விஜய் எப்ப ரியலைஸ் பண்ண போறாரு? எனக்கு வந்து விஜய் கிட்ட இது ஒரு கொஸ்டின் தான். ஏன்னா விஜய்க்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கு.
See, இதுல வந்து விஜய் ரியலைசேஷன் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டா, விஜய்க்கு வந்து இதுல வந்து ரியலைஸ் பண்றதுக்கு என்னோட பர்சனல் ஒப்பீனியன் சொல்றேன், விஜய் ரியலைஸ் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. Because இப்ப வந்து விஜய் வந்து நீங்க வராதீங்கன்னு சொன்னா வராம இருப்பாங்களா?
கண்டிப்பா இல்லை. விஜய் ஆல்ரெடி வந்து ஒரு சர்க்குலர் விட்டுட்டாரு, நீங்க தயவு செய்து குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்கன்னு சர்க்குலர் விட்டுட்டாரு. பட் ஸ்டில் நிறைய பேர் குழந்தைகளை கூட்டிட்டு வராங்க.
சோ விஜய் ஒரு சர்க்குலர் விடும்போது விஜயோட ரசிகர்களான ஆட்கள் வந்து என்ன பண்ணணும்னா, அவங்க கீழே இருக்கிற ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து இதை வந்து இந்த ப்ரொபகண்டாவை பாஸ் பண்ணணும். தயவு செஞ்சு இந்த மாதிரி க்ரௌட் ஆகும்போது இந்த மாதிரி நீங்க பிஹேவ் பண்ணுங்க, ஓவர் ஸ்டாம்பர்ட் ஆகிடக்கூடாது, புஷ் பண்ணாதீங்க, ஓவர் எக்ஸைட்மெண்ட் ஆகாதீங்க, கரெக்டான வந்து ஒரு ஃப்ளோவை வந்து மெயின்டைன் பண்ணுங்க. சும்மா வந்து செல்ஃபி எடுக்கிறேன், அவருக்கு முத்தம் கொடுக்கறேன், அவருக்கு மாலை போடுறேன், ஆமா அவருக்கு வந்து சால்வை போத்துறேன்ற பேர்ல வந்து தயவு செஞ்சு இந்த எகிரி குதிக்கிறது, குரங்காட்டம் போடுறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பா அவங்க எடுத்து மக்கள் ரசிகர்கள் தான் இதை வந்து முன்னிலை நின்று அவங்க வந்து இதெல்லாம் வந்து சீரமைக்கணும். பட் அவங்க ரசிகர்களே வந்து ஓவர் எக்ஸைட்மெண்ட்ல கொந்தளிக்கும் போது யார் அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியும் சொல்லு?
இல்ல, இந்த மாதிரி சுச்சுவேஷனை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நம்ம ஆல்ரெடி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்துருக்கோம். சென்னை ஏர் ஷோ, தென் ஆர்சிபியோடைய அந்த வெற்றி கொண்டாட்டம், யா இதெல்லாமே வந்து நம்மளால, அதான் நான் திரும்ப சொல்றேன், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்கண்ட்ரோலபிள் ஈவெண்ட்ஸ்.
பெங்களூர்.
நம்மளால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ ஒரு சின்ன குழந்தைய வந்து பேரண்ட்ஸ் தூக்கிட்டு இருக்காங்க. அந்த பேரண்டோடைய காலை வந்து லைட்டா தட்டிட்டாங்க. அந்த பேரண்ட் கீழே விழுந்துட்டாரு. அப்புறம் சின்ன குழந்தை ஆட்டோமேட்டிக்கா கீழே விழுந்துரும். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல வந்து சின்ன குழந்தை எப்படி காப்பாற்ற முடியும்? காப்பாற்றவே முடியாது இல்லையா?
கண்டிப்பா ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா
நான் அது அங்க வந்து கீழே என்ன கிடக்குன்னு அவனால கீழே குனிஞ்சு பார்க்கவே முடியாது.
அந்த சின்ன குழந்தைய பொறுத்த வரைக்கும் சர்வைவல், பக்கத்துல இருக்கவங்களுடைய மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் சர்வைவல். ஸோ எல்லாருக்குமே தனிநபரை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே சர்வைவல் இம்பார்ட்டன்ட்ங்கிறதுனால அவங்க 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 பாட்டுக்கு எல்லா இடத்துலையும் ஓடுவாங்க.
கண்டிப்பா.
ஸோ ஓடுற சுச்சுவேஷன்ல ஒவ்வொரு ஆளுக்கும் அவங்களோட சர்வைவல் இம்பார்ட்டன்ட்ங்கிறதுனால மற்றவங்களை பத்தி கவனிக்கவே மாட்டாங்க இந்த சுச்சுவேஷன்ல. ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா ஒரு ஸ்டாம்பேட்ல வரும்போது அவங்க அவங்க அவங்களோட உயிரை காப்பாத்துறதுலதான் முக்கியமா இருப்பாங்க.
லுக், இதெல்லாமே வந்து நிர்வாக ரீதியா கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது தான் என்னோட ஒரு கோரிக்கை. ப்ளஸ் மக்கள் சைட்ல வந்து சிவிக் சென்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிவிக் சென்ஸை பொறுத்த வரைக்கும் சிவிக் சென்ஸ்ங்கிறத விடவும் ஒரு இம்பார்ட்டன்ட்டா வந்து காமன் சென்ஸ் தான் சொல்லுவேன். இதுக்கு தான் வந்து எப்பவுமே சொல்லுவாங்க எஜுகேஷன் is very very இம்பார்ட்டன்ட்ங்கிறத வந்து. எஜுகேஷன்ஸ் எப்பவுமே இம்பார்ட்டன்ட் தான். காமன் சென்ஸ்ங்கிறது எப்பவுமே காமன் சென்ஸ் தான். நீங்க வந்து ஒரு சுச்சுவேஷன் உங்களை தாண்டி வருதுன்னா அந்த சுச்சுவேஷன் அவாய்ட் பண்றது தான் உங்களுடைய எஜுகேஷன், உங்களுடைய காமன் சென்ஸ். இது மக்கள்கிட்ட கண்டிப்பா இருக்கணும். இந்த ஈவெண்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிள். விஜய் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஈவெண்ட் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டு விஜய் ஃபேன்ஸோடைய பேரண்ட் அண்ட் விஜய் ஃபேன்ஸ் அண்ட் அவங்களுடைய குழந்தைங்க தயவு செய்து இந்த மாதிரி கூட்டத்துல வந்து பங்கேற்க போகாதீங்க. விஜய்க்கு நீங்க ஓட்டு போடுங்க, பிரச்சனை இல்லை. விஜய்க்கு ஒரு ஓட்டு போட்டா போதாதா? விஜய்க்கு ஓட்டு தானே வேணும். விஜய்க்கு ஓட்டு வேணும்னு சொல்லும் போது ஒரு ஓட்டு போடுங்க, அது டெமோக்ரஸி, பிரச்சனை இல்லை, அது யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க. பட் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்ல போயிட்டு உங்களோட குழந்தைய பறி கொடுக்குறீங்க, உங்களுடைய தங்கச்சி அக்காவை பறி கொடுக்குறீங்க, உங்க அம்மாவை பறி கொடுக்குறீங்கன்னா முடிஞ்சு போச்சு, என்ன பண்ண முடியும்? We don't know.
கண்டிப்பா இது வந்து லைக் இது வந்து ஒரு ஒன்லைன் கண்ட்ரோல் கிடையாது. நீ சொன்ன மாதிரி பப்ளிக்கு வந்து ஒரு சிவிக் சென்ஸ் இருக்கணும். அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அபிஷியல்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து அங்க நடக்க போறது என்ன, என்ன நடக்கும் அப்படின்றத வந்து ஒரு ஒரு ஆன்டிசிபேஷன் கண்டிப்பா இருக்கும்.
Yes. And அதே மாதிரி
இருக்கணும். ஒரு யூச்சர்.
மியூச்சுவலா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம தவிர்க்க முடியும்.
எஸ். அண்ட் அதே மாதிரி எனக்கு உங்ககிட்ட கேட்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல ஒரு நபர் வந்து அகப்படுறாருன்னா அந்த சுச்சுவேஷன்ல நம்ம எப்படி எஸ்கேப் ஆக முடியும்? சரி டாக்டர், நீ உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
சப்போஸ் இப்ப நம்ம ஒரு ஸ்டாம்பேட்ல மாட்டுறோம் அப்படின்னா முதல் பண்ண வேண்டிய விஷயம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம அடுத்தவங்க மேல சாயாம நம்மளால நிக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கா, நம்மளால நிக்க முடியுமான்றதை பார்க்கணும். ஸோ நம்ம வந்து ஒரு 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 ஃபோர் ஃப்ரண்டா இருக்கோம் அப்படின்னா, நம்ம ஒரு 10 பேர் அந்த மாதிரி நம்மளால நம்ம உடம்ப ஸ்டெபிலைஸ் பண்ண முடியும்னா, நம்மளை தாண்டி வரக்கூடிய புஷ்ஷை வந்து நம்மளால வந்து தடுக்க முடியும்.
ஓகே
ஸோ அந்த அந்த ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அது ஃபர்ஸ்ட் விஷயம்.
ஓகே ஓகே. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நிக்கணும், நம்ம காலை வச்சு நிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும்.
ரெண்டாவது, சப்போஸ் நிக்கிறதுக்கு வந்து we should stand on our feet.
Okay fine.
நிக்க முடியுமான்னு பார்க்கணும். ஸோ suppose அப்பயும் நமக்கு முடியல, நமக்கு பின்னால் இருந்து ரொம்ப புஷ் வருதுன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம கையை வந்து இந்த மாதிரி வைக்கணும்.
Okay
ஸோ இந்த மாதிரி வச்சு நம்ம செஸ்ட்டுக்கும் நம்ம கைக்கும் நடுவில் வந்து ஒரு 1 இன்ச் கேப் இருக்கிற மாதிரி பார்க்கணும்.
okay
நமக்கு வந்து நல்லா வந்து மூச்சை இழுத்து வாங்கி விடுற அளவுக்கு வந்து வச்சுக்கணும். நம்ம செஸ்ட் வந்து கம்ப்ரஸ் ஆகக்கூடாது.
okay
ஏன்னா சஃபகேஷன் தான் ஃபர்ஸ்ட் விஷயமே ஸ்டாம்பேட்ல நடக்கிறது.
yes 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 yes
and suppose நம்ம வந்து இப்போ புஷ் பண்ணி புஷ் பண்ணி நம்மளை விடுறாங்க அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி கையை இப்படி வச்சுட்டு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்ல மூவ் பண்ணி மூவ் பண்ணி போகணும்.
yes.
Suppose அதையும் தாண்டி நம்ம கீழே விழுற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வைக்க வேண்டியது நம்ம தலையை வந்து இந்த மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்.
Okay.
ஏன்னா உனக்கு வந்து உடம்புல மத்த எந்த பார்ட்ல நீ இடி மிதி வாங்கினாலும் ஓரளவுக்கு வந்து உன்னை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். நீ என்ன பண்ணா இப்படி வச்சுட்டு உன்னோட அப்டாமின் எல்லாம் வந்து நம்ம அப்டாமின் கிரன்ச்சஸ் பண்ணுவோம்ல, அது மாதிரி ஒரு ஒரு பால் மாதிரி நம்ம சுருண்டுறோம்.
Protect பண்ணலாம். Yes yes.
சுருளும் போது நம்ம இந்த காலானது நம்ம செஸ்ட் பக்கத்துல வந்துடும்.
Oh okay
அண்ட் நம்ம தலையை குறிச்சு இப்படி இருக்கும்போது நம்ம இப்படி விழுந்திருந்தாலும் நம்ம செஸ்ட்டும் அவ்வளவு ஈஸியா வந்து அடி வாங்காது.
okay okay.
அதே மாதிரி நம்ம தலைப்பகுதி அவ்வளவு ஈஸியா வந்து அடி வாங்காது. மேபி இடி மிதி பட்டா கூட ஓரளவுக்கு நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும், நம்ம கையோட போயிடும்.
Protect protect பண்ணுங்க. எஸ்.
ஸோ இது வந்து ஒரு வழி. ஸோ இது வந்து மேபி நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஸ்டாம்பேட்ல மாட்டாம பார்க்கணும்.
ஓகே
நம்ம வந்து என்ட்ரன்ஸ் எது, எக்ஸிட் எது, நம்ம வந்த வழிக்கு நிக்க ஒரு இடத்துல ஸ்டாக்னன்ட் ஆகாம நம்ம மூவ் பண்ணிட்டே இருந்தோம்னா கூட நம்ம ஓரளவுக்கு ஈஸியா வந்து நம்ம தப்பிச்சிடலாம். முடியாத பட்சத்துல நம்ம வந்து கிரௌடுக்குள்ள மாட்டிட்டோம், நம்ம வந்து அந்த நெட்ஒர்க்ல இருந்து வெளில வர முடியாதுன்ற சுச்சுவேஷன்ல, ஸோ இந்த 3 விஷயங்கள் நம்ம கண்டிப்பா பண்றது அவசியம்.
ஓகே ஓகே தான். இன்னொரு விஷயம்னா, இன்னொரு டவுட் எனக்கு என்னன்னா, இப்போ ஒரு ஒரு என்னுடைய ஃப்ரெண்டுக்கு யாரும் இந்த ஸ்டாம்பேட்ல வந்து மாட்டிக்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட் ஆர் என்னுடைய ரிலேட்டிவ் யாருக்காவது மூச்சு திணறல் வந்திருக்கு, அவங்க வந்து அன்கான்ஷியஸாக இருக்காங்க. ஸோ அவங்கள நம்ம எப்படி ரெகெயின் பண்ணி காப்பாத்துறது? Any idea?
So ஒண்ணு வந்து யூஸ்வலி இந்த மாதிரி விஷயத்துல வந்து என்னன்னா, இந்த சுச்சுவேஷன்ல மாட்டும் போது அவங்களுக்கு வந்து பேனிக் ஆயிடுவாங்க. ஸோ அந்த பேனிக்னால வந்து சிலவங்களுக்கு வந்து அன்கான்சியஸ் ஆயிடுவாங்க.
Yes
ஸோ அந்த மாதிரி ஆகும்போது அவங்கள வந்து இம்மீடியட்டா வந்து லிஃப்ட் பண்ணி ரொம்ப பாதுகாப்பா லிஃப்ட் பண்ணி கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ், கொஞ்சம் வந்து க்ரௌட் இல்லாம நல்ல வந்து ஒரு நல்ல ஒரு ஏரியேஷன் இருக்கிற இடத்துல அவங்கள வந்து பிளாட்டா படுக்க வச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் ஃபேஸ்ல வந்து கொஞ்சம் தண்ணி ஸ்ப்ரிங்கிள் பண்ணாலே ஒரு சிலவங்களுக்கு மேக்ஸிமம் கான்சியஸ் வந்துடும்.
yes வந்துடுவாங்க.
ஸோ conscious வந்துருச்சு அப்படின்னா அவங்களை ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி கொடுத்து அவங்க நல்லா பிரீத் இன் பிரீத் அவுட் நல்லா வந்து ஃப்ரீயா மூச்சோட வைக்கணும்.
Okay okay
அந்த இடத்துலயும் போயிட்டு ஒரு 100 பேர் சுத்தி நின்று என்னாச்சு என்னாச்சுன்னு அவனை வந்து போட்டு ப்ரெஷர் பண்ணோம்னா அவன் இன்னும் பேனிக் ஆயிடும். சப்போஸ் உங்களுக்கு வந்து அக்சஸ் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி அன்கான்சியஸா இருக்கிறவங்கள இமீடியட்டா வந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்றது safe.
okay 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 Bala. Okay Bala, ரொம்ப தவிர்க்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட். இந்த மாதிரி இன்சிடென்ட் எல்லாம் கண்டிப்பா தவிர்க்கணும். நம்ம காதுக்கும் இந்த இன்சிடென்ட் கேட்கக்கூடாது, கண் பார்வைக்கும் இந்த இன்சிடென்ட் எல்லாம் தெரியக்கூடாது. ஏன்னா நமக்கு இதெல்லாம் பார்க்கும்போதும் கேட்கும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துயரமான சம்பவம் தான் நமக்குள்ளாடி வருது. ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட் எல்லாம் இனிமே நடக்காம இருக்கிறதுக்கு மக்களுடைய உறுதுணையும் கண்டிப்பா தேவை. அண்ட் நிர்வாகமும் கண்டிப்பா இதற்கு சப்போர்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நிர்வாகம் வந்து இந்த ஒரு இடத்துல வந்து மீட்டிங் நடக்கக்கூடாதுன்னு சொன்னா அந்த நிர்வாகம் வந்து நடத்தப்படக்கூடாது. அதுலயும் நிர்வாகம் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸை வந்து மெயின்டைன் பண்ணணும். ஓகே, இந்த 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 இடத்துல வந்து நீங்க வந்து மீட்டிங் அது ஒரு கான்ஃபரன்ஸ் அது ஒரு பெரிய கூட்டம் நடத்தக்கூடாதுன்னா நடத்தக்கூடாது, அவ்வளவுதான். நடத்தக்கூடாதுன்னா நடத்தக்கூடாது.
கண்டிப்பா.
அதையும் மீறி நடத்துறாங்கன்னா அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க, அவ்வளவுதான். So Bangalore incident, air show, இந்த மாதிரி ஒரு மீட்டிங். ஸோ நிர்வாகத்துக்கு உட்பட்டு தான் செயல்படணும். அந்த மக்களும் ஒரு சிவிக் சென்ஸோட இருந்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட் இதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து தவிர்க்கக்கூடிய இன்சிடென்ட் தான். ஸோ இனிமே தவிர்க்கணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். So thank you very much Bala.